தாவீதோடு கூட இந்த பராக்கிரமசாலிகள் எத்தனை பேர்? 3 பேர். தாவீதோடு கூட இருந்தவர்கள் 600 பேர். அதுலயும் க்ளோஸா பராக்கிரமசாலிகள் தாவீதுக்காக என்ன செய்யறதற்கு 3 பேர். அவங்க என்ன செய்வாங்க தாவீதுக்காக? பெலிஸ்தியர் வந்து பெத்லகேம் கிணத்தை சுத்தி பாளையம் போட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி தாவீது குடிக்கணும்னு ஆசை இருக்கு. அப்ப தாவீது சொல்றாரு, இந்த தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கணும். 3 பேர் உயிரை பணயம் வைத்து போய் எடுத்துட்டு வருவாங்க. அப்ப தாவீதுக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படின்னு இருக்கிறவங்களை கூட தாவீது தன் வலப்பக்கத்துல வைக்கல. ஆமென். ஆண்டவரே சம்மா இருக்கிற ஆண்டவரே, சம்மானா பெலிஸ்தியர் வந்தானா நிப்பான், சம்மா நின்று ஜெயிப்பான். ஆனா அவனை வைக்கல, யாரையும் வைக்கல. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், திக் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம்? தாவீதும் யோனத்தானை வைக்கல. ஆண்டவரே வலப்புறமாய் கண்ணோக்கி பாரு, அந்த இடத்தை நான் உங்களுக்கு தான் வச்சிருக்கிறேன், நீங்க தான் வந்து நிக்கணும். எனக்கு ஆதரவு, எனக்கு மறைவிடம், எனக்கு புகலிடம், எனக்கு அடைக்கலம். ஆமென். சிலர்லாம் இல்லாம போகும்போது சிலருடைய டயலாக் எப்படி இருக்கும் தெரியுமா? வார்த்தைகள் எனக்கெல்லாம் ஒரு கை இழந்தது போலன்னு சொல்லுவாங்க. ஆமென். சிலர்லாம் திடீர்னு இல்லைன்னு, ஐயோ அவங்க இல்லாதது எனக்கு ஒரு கை இல்லாதது போல இருக்கிறது, அவங்க இல்லாதது எனக்கு அப்படி, அவங்க தான் எனக்கு பேக் போன் அப்படிம்பாங்க, அவங்க தான் எனக்கு முதுகலம். இப்படி ஒவ்வொரு பர்சனை நம்ம வைக்கும் போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாகி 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 திடீர்னு ஒரு ஏமாற்றத்துல போய் புசுக்குன்னு விட்டுரும். அந்த இடத்துல தான் தாங்கவே முடியாது. நான் இந்த ஆளை நான் ரொம்ப நம்பினேனே. அதனாலதான் தாவீது பாடினான், எனக்கு விரோதமாக எழும்பினவன் என் சத்துரு அல்ல, என் சத்துருவா இருந்திருந்தால் நான் சகித்திருப்பேன். ஆனா என் கூட அப்பம் புசித்தவன் தன் யூதாஸ் காட்டி கொடுப்பான்னு தெரிந்தும் ஆண்டவருக்கு வலி இருந்துச்சு. ஆனாலும் லாஸ்ட்ல அந்த கிஸ் பண்றதுக்கு கூட அப்பவாவது அவன் மாற மாட்டானா அப்படி சொல்லிட்டு வாராரு. வந்துட்டோம் சிநேகிதனே, முத்தத்தினாலேயா என்னை காட்டி கொடுக்கிற. அவரால் அதை தாங்கவே முடியல. தம்மோடு இருக்கும்படி தெரிந்தெடுத்தவர்கள். எனவேதான் இயேசு சொன்னார், நீங்க எல்லாருமே என்னை விட்டு போயிருவீங்க, ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு கூட. அப்போ என்னதான் பேதுரு வந்து உமக்காக நான் காவலில் வர தயார்னு சொன்னாலும், கடல்ல இறங்கி நின்னாலும், பட்டயத்தை எடுத்து இன்னொருத்தன் காதை வெட்டினாலும், அவருக்கு பக்க பலமாய் அவர் வேற யாரையுமே வைக்கல, பிதாவை வைத்தது போல. என கேட்டுக்கொண்டிருக்கிற சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து அநேகர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவரே இந்த இடத்துல நீங்க தான் நிக்கணும்பா.
இந்த இடத்துல நீங்க தான் நிக்கணும். ஹல்லேலூயா. அவர் உன் வலது பாரிசத்தில் நிற்கும்படியான இடத்தை கொடு. தாவீது சங்கீதம் பாடும்போது ஒரு இடத்துல கூட யோனத்தான் மட்டும் இராம இருந்திருந்தா, சம்மா மட்டும் இராம இருந்திருந்தா, யோவாப் மட்டும் இராமல் இருந்திருந்தா, இப்படி பாடல. நாம இருந்திருந்தா யோனத்தானை வச்சு பாடிருப்போம். யோனத்தான் மட்டும், சவுல் எனக்கு விரோதமா எழும்பின போது யோனத்தான் மட்டும் என் பக்கத்தில் இராமல் இருந்திருந்தால் என் மாமனார் என்னை ஈட்டியாலேயே அப்படின்னு ஒரு சங்கீதம் பாடியிருப்போம். ஆனா தாவீது அந்த இடத்துல வேற ஒருத்தரையும் வைக்காம, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நம் பட்சத்தில் இராமல் இருந்திருந்தார். கர்த்தர் தாமே நம் பட்சத்தில். ஹல்லேலூயா. புரிந்து கொள்ளவும் ஆதரவாய் இருக்கவும் விசாரிக்கவும் ஒருவரும் இல்லாத இடத்துல வந்து நிற்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வல பக்கத்தில் நிழலாயிருக்கிறார். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நான் அசைக்கப்படாதபடி என் வலது பாரிசத்தில் நிற்கிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களை நின்று எளியவனுடைய ஆத்துமாவை விடுவிக்கும்படிக்கு அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்கிறார்.